இது லட்சுமணன் நகர் பிரதான சாலை, ராமமூர்த்தி காலனி, அதை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சாலை தான் இது. நடைப்பயிற்சிக்காக இவ்விடம் வந்துள்ளேன். ஒரு இங்கிலீஷ் ப்ராவர்பு எனக்கு அதை பற்றி பேச வேண்டும் என்று கருதி வந்தேன். அது என்ன ப்ராவர்ப்? ஆங்கிலத்தில்தான். அதற்கான தமிழ் விளக்கமும் நான் சொல்கிறேன். A fool doth think that he is wise, but the wise man knows himself to be a fool. அதை ரிப்பீட் பண்ணுறேன். A fool doth think that he is wise, but the wise man knows himself to be a fool. இதனுடைய தமிழாக்கம் என்ன என்றால், ஒரு முட்டாள் தன்னை ஒரு புத்திசாலி என்று நினைத்து கொள்வானாம். ஒரு முட்டாள் தன்னை புத்திசாலி என்று நினைத்து கொள்வானாம். ஆனால் அந்த புத்திசாலி தான் ஒரு முட்டாளாக இருக்கிறேன் என்று பெருமைப்படுத்தி கொள்ள மாட்டான். அதுதான் அதனுடைய விளக்கம். இன்று உலகத்திலே, குறிப்பாக இந்தியாவிலே, தன்னை உயர்ந்தவர்களாக அவர்களே சொல்லிக் கொள்கிறார்கள். நான் உயர்ந்த குலத்தில் பிறந்தவன் என்று. மற்றவர்களெல்லாம் கீழ் குலத்தில் கீழ் ஜாதியினர் என்று வகைப்படுத்தி அவர்கள் ஆட்சி புரிகிறார்கள். அவர்கள் எல்லாம் ஒதுக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக வர்ண சாஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் பேசி வருகிறார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவே. யாரும் இந்த உலகத்தில் நான் உயர்ந்தவன் பிறந்தவன் என்று இல்லை. ஏன் இல்லை என்றால், உயர்ந்தவனுடைய இரத்தமும் நம்முடைய இரத்தமும் ஒன்றுதான். நம்மை போலத்தான் அவனும் இருப்பான். எந்த பிரிவும் கிடையாது. அது மட்டுமல்லாமல் அவனுடைய மரபணுவும் நமது மரபணுவும் ஒன்றுதான். அப்படி எப்படி அவன் உயர்ந்தவன் மற்றவனை தாழ்ந்தவன் என்று சொல்ல முடியும்? முடியாது. நண்பர்களே, யாராவது தன்னை உயர்ந்தவன் என்று சொன்னால், நீ குரங்கிலிருந்து வந்தவன், உனது மரபணுவும் எனது மரபணுவும் ஒன்று, உன் இரத்தமும் என் இரத்தமும் ஒன்று என்று சொல்லுங்கள். அவன் வாய் மூடிவிடுவான், அடங்கி போய்விடுவான். அதனால்தான் நான் இப்படி அந்த ஆங்கில பழமொழியை வைத்து விளக்குகிறேன். நம்மிடையே உருவத்தில் வேறுபாடு இருக்கலாம், உயரத்தில் வேறுபாடு இருக்கலாம், மொழியில் வேறுபாடு இருக்கலாம், கலாச்சாரத்தில் வேறுபாடு இருக்கலாம். ஆனால் நமக்கு இரத்தம் வகைதான் வேற தர, ஆனால் ஒன்று தான், சிவப்பு ரத்தம் தான். மரபணு ஒன்று தான். உன்னுடைய மரபணு எந்த குலத்தில் இருந்தாலும் உன்னுடைய மரபணுவும் எனது மரபணுவும் ஒன்றுதான். அதில் எந்த வேறுபாடும் இல்லை. அதை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டும் நண்பர்களே. எவன் ஒருவன் தான் உயர்ந்தவன், உயர்ந்த குலத்தில் பிறந்தவன் என்று சொல்கிறானோ அவனிடம் போய் சொல்லுங்கள், உன்னுடைய இரத்தமும் என்னுடைய இரத்தமும் ஒன்றுதான், உன்னுடைய மரபணுவும் என்னுடைய மரபணுவும் ஒன்றுதான். நீ எந்த விதத்திலும் உயர்ந்தவன் இல்லை, மற்றவர்கள் எந்த விதத்திலும் தாழ்ந்தவன் இல்லை. நீயும் நானும் ஒன்றுதான், நிறத்தில்தான் வேறு, ஆனால் வேறு எந்த வகையிலும் நீ வேறுபாடு இல்லை என்று அவனிடம் திருப்பி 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 நீங்கள் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அவனுக்கு உரைக்கும். அந்த ஒரு பித்து இருக்கு இல்லையா, தன்னை உயர்ந்தவன் என்று நினைத்து கொள்ளக்கூடிய அந்த பைத்தியம் தெளியும். அதற்காகத்தான் நான் இங்கே இந்த கொளத்தூரில் இருந்து நான் பேசி வருகிறேன். நண்பர்களே, இதை எவன் ஒருவன் தன்னை தாழ்ந்தவன், ஒடுக்கப்பட்டவன் என்று ஒரு குலத்தையோ கோத்திரத்தையோ வைத்து பேசுகிறானோ அவனிடம் போய் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். அதற்காகத்தான் இந்த உலகத்திலே தன்னை உயர்ந்தவன் என்று சொல்லிக்கொள்பவன் அவன் உயர்ந்தவன் அல்ல. எவன் ஒருவன் தாழ்ந்தவன் என்று எவன் சொல்லுகிறானோ அவன் உயர்ந்தவன் அல்ல. தாழ்ந்தவனும் தாழ்ந்தவன் அல்ல. எல்லாம் சமம்தான். அதுதான் சமூக நீதி. இதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார், கௌதம புத்தர் சொன்னார், மகாவீரர் சொன்னார். இவர்களெல்லாம் பிறப்பதற்கு முன்பே அவர்களெல்லாம் வந்துவிட்டார்கள், சொல்லிவிட்டார்கள். இவர்களெல்லாம் தன்னை புத்திசாலி என்று நினைத்து கொண்டு மற்றவர்களை அடக்க நினைக்கிறார்கள். அவரிடம் திரும்ப திரும்ப சொல்லுங்கள், நீங்கள் எந்த விதத்திலும் உயர்ந்தவர்கள் அல்ல என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். சரி என்றால் மற்றவர்களுக்கு நீங்கள் பகிரலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.